அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற சிறப்பான இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏக இறைவனுடைய திருத்துதராக அறிவிக்கப்பட்ட தொடக்க காலகட்டத்தில் மக்காவில் அவர்களுக்கு பலத்த எதிர்ப்பு இருந்தது. மக்காவின் பிரமுகர்களெல்லாம் நம்முடைய பதவியின் மீது கை வைக்க வந்தவரோ இவர், நம்முடைய செல்வாக்கை மண்ணிலே சரிக்க வந்தவரோ இவர் என்று முஹம்மது நபியை பார்த்து பயந்தார்கள். அவருக்கு பின்பற்றக்கூடியவர்கள் அதிகமாகி பதவிகள் ஏதேனும் கிடைத்துவிட்டால் நாம் மக்கள் செல்வாக்கை இழந்து பரிதவிப்பான நிலைக்கு ஆளாகி விடுவோமோ என்கின்ற அச்சமும் பதைபதைப்பும் மக்காவிலே உள்ள பெரிய மனிதர்களுக்கு இருந்தது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கோ பதவிகளை பிடிக்க வேண்டும், மக்கள் மனங்களிலே ஆசனம் போட்டு அமர வேண்டும் என்பதெல்லாம் நோக்கமில்லை. ஏக இறைவனையே நீங்கள் வழிபட வேண்டும், அவனுக்கு இணையோ துணையோ இல்லை என்கின்ற இஸ்லாத்தின் அடிப்படை தத்துவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒற்றை பிரச்சாரமாக இருந்து வந்தது. அந்த காலகட்டத்தில் நபிகள் நாயகம் அவர்களையும் அவர்களை பின்பற்றக்கூடிய முஸ்லிம் குழுவினரையும் அப்போது வாழ்ந்து கொண்டிருந்த பெரிய மனிதர்கள் தொடக்கத்திலே துன்புறுத்த தொடங்கினார்கள். கல்லால் அடித்தார்கள், சொல்லால் ஏசினார்கள், செல்லுகின்ற பாதையிலே முட்களை பதுக்கி வைத்தார்கள், காலிலே அவை ஏறி அவர்களை துன்புறுத்த வேண்டும் என்பதற்காக சிறுவர்களை ஏவி விட்டு கல்லால் அடித்தார்கள். இப்படி இந்த கொடுமைகள் தொடர்கதையான போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை பின்பற்றக்கூடியவர்களெல்லாம் எத்தியோப்பாவுக்கு செல்ல வேண்டும், அங்கே சென்று நீங்கள் வாழுங்கள், நான் மக்காவிலே இருந்து கொள்ளுகிறேன், என்னை பின்பற்றக்கூடியவர்கள் மீது நடத்தப்படுகின்ற இந்த அக்கிரமங்கள், இந்த தொடர் துன்புறுத்தல்கள் யாருக்கெல்லாம் பெரும் இடையூறாக இருக்கிறதோ அவர்களெல்லாம் எத்தியோப்பாவுக்கு சென்று நிம்மதியாக வாழுங்கள். ஏனென்றால் அங்கே ஒரு மன்னர் இருக்கிறார். அந்த மன்னர் நீதியை தேடி தன்னிடம் வரக்கூடிய யாருக்கும் அவர் அநீதியை கொடுப்பதில்லை, அனைவருக்கும் அவர் சமநீதியை வழங்குகிறார்.
எனவே நீங்கள் விருப்பமுள்ளவர்கள் எத்தியோப்பாவுக்கு செல்லுங்கள் என்று கூறியிருந்தார்கள். அப்போது 80 பேர் எத்தியோப்பாவுக்கு புறப்பட்டு போனார்கள். அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த நஜ்ஜாஷி என்கின்ற மன்னர் அடிப்படையில் அவர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றக்கூடியவர். பூர்வீக கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவி கொண்டவர் நஜ்ஜாஷி என்கின்ற மன்னர். அவர் இங்கிருந்து செல்லக்கூடிய முஸ்லிம்களை எல்லாம் உங்களுக்கு சிந்தனை சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் விரும்பிய மதத்தை பின்பற்றி வாழலாம், கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்ள சொல்லி உங்களை நான் கட்டாயப்படுத்தப் போவதில்லை என்று அவர் சொல்லியிருந்தார் என்பதையும் தாண்டி உங்களுடைய வேதத்தின் வரிகளை எனக்கு நீங்கள் படித்து காட்டுங்கள் என்று சொன்னார். அந்த வேதத்தில் அருள்மறையாம் திருக்குரானில் இறை தூதர் ஈசா நபியை பற்றியும் அவருடைய தாயார் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்களை கேட்டு அவர் கண்ணீர் வடித்தார். எவ்வளவு நேர்த்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நான் பின்பற்றுகின்ற மார்க்கமும் நீங்கள் பின்பற்றுகின்ற மார்க்கமும் ஒரே ஒளி மாடத்திலிருந்து தோன்றிய இரண்டு ஒளிகள் என்றும் அவர் பாராட்டினார். முஸ்லிம்களை வரவேற்றார். 15 ஆண்டுகள் இந்த 80 பேரும் கிட்டத்தட்ட 1-2 பேரை தவிர சிலர் திரும்பி வந்து விட்டார்கள் மக்காவுக்கு. பெரும்பாலானவர்கள் அங்கேதான் தங்கியிருந்தார்கள். 15 ஆண்டு காலம் கழித்து அவர்கள் மதீனாவுக்கு வருகின்றார்கள். இஸ்லாமிய அரசு ஒன்று நிறுவப்பட்டு விட்டது. இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி வாழக்கூடியவர்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு அந்த அரசிலே இருக்கிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொண்ட இவர்கள் மதீனாவுக்கு வருகின்றார்கள். அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை எல்லாம் வரவேற்பதற்கு பள்ளிவாசலில் காத்திருந்தார்கள். நபித்தோழர்கள் அணி அணியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த கூட்டத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒன்னு விட்ட தம்பி, அவருடைய சித்தப்பா மகன் ஜாஃபர் அவர்களும் அந்த கூட்டத்தில் இருந்தார். ஜாஃபரை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இருந்த இடத்திலே இருந்து எழுந்து வேகமாக சென்று அவரை நெஞ்சோடு ஆறத் தழுவி சொன்னார்கள், ஜாஃபர், உன்னுடைய வருகையால் நான் இப்போது மகிழ்ச்சியில் இருக்கின்றேனா, அல்லது அண்மையில் எனக்கு கிடைத்த ஹைபர் என்கின்ற இடத்தில் கிடைத்த ஒரு மகத்தான வெற்றியை நினைத்து நான் மகிழ்ச்சியில் இருக்கின்றேனா என்று என்னால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. வா வா என்று அவரை ஆறத் தழுவி வரவேற்று தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டார்கள். பேச்சு நீளுகிறது, பேச்சு தொடர்கிறது. ஒரு கட்டத்தில் இந்த உரையாடலை தொடர விரும்பிய 15 ஆண்டுகள் கழித்து வந்திருக்கின்றார்கள் அல்லவா, அந்த தோழர்களிடத்தில் உரையாடலை தொடர விரும்பிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹத்திசூனி பி ஆஜிப, உங்களுடைய எத்தியோப்பா வாழ்க்கையில் 15 ஆண்டு கால வாழ்க்கையில் நீங்கள் ஏதேனும் வியப்புக்குரிய காட்சியை பார்த்திருப்பீர்களானால் அதை எனக்கு சொல்லலாமே என்றார்கள். ஹத்திசூனி பி ஆஜிப பி அர்தில் ஹபஷா என்று சொன்னவுடன் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். நாம் எந்த கதையை சொல்வது, எந்த வரலாற்றை சொல்வது, எந்த சம்பவத்தை சொல்வது, ஒன்றா இரண்டா? 15 ஆண்டு கால வாழ்க்கை அல்லவா, அங்கே எந்த காட்சியை சொல்வது என்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். அப்போது சில இளைஞர்கள் சொன்னார்கள், எனக்கு ஒரு காட்சி மனதிலே இருக்கிறது, அந்த காட்சி என் உள்ளத்தை விட்டு இன்னும் அகலவில்லை, நான் சொல்லட்டுமா என்றார். சொல்லுங்கள் என்றார்கள். அவர் சொன்னார், அது ஒரு கிறித்தவ நாடு. அங்கே தன் மதத்தை வளர்ப்பதற்காக வேண்டி திருமணமே செய்து கொள்ளாமல் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்ட ஆண்களும் பெண்களும் உண்டு. அவர்களிலே ஒரு பெண், அவள் ஒரு மூதாட்டி, மதத்துக்காக உலக வாழ்க்கையை துறந்த ஒரு மூதாட்டி. ஒரு நாள் தலையிலே ஒரு தண்ணீர் பானை ஒன்றை தூக்கி கொண்டு போய் கொண்டிருக்கின்றாள். அந்த பானை நிறைய மண்பானை, அந்த பானை நிறைய தண்ணீர் இருக்கிறது. சிரமப்பட்டு அவள் தூக்கி சுமந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் ஒரு இளைஞன் அங்கிருந்து வந்தான். அவளை கையை தூக்கி வைத்து போய் கொண்டிருக்கின்றாள் அல்லவா, அவளுடைய கையை அப்படியே தட்டி விட்டான். அவருடைய கை குடத்திலே இருந்து நழுவியது. பிறகு பிடரியிலே கை வைத்து லேசாக தள்ளினான். அந்த பெண்மணி குப்புற விழுந்தாள். தலையில் இருந்த அவளுடைய குடமும் கீழே விழுந்தது, உடைந்தது. நீர் தரையிலே விழுந்து காணாமல் போய்விட்டது. சிரமப்பட்டு சுமந்து வந்து கொண்டிருக்கிறாள். அன்றைய பொழுதை கழிக்க வேண்டும் என்றால் அந்த தண்ணீர் தான் அடிப்படை தேவை. இவளுக்கோ பெரும் கவலை, கோபம் ஒரு புறம், கவலை ஒரு புறம். முதியவளென்றும் பாராமல் இப்படி செய்து விட்டானே இந்த இளைஞன், பெண்ணென்றும் பார்க்கவில்லையே. உடனே கோபத்திலே அந்த பெண்மணி சொன்னாளாம், சௌஃப தாழலமு யா உதர், மூடனே, முட்டாளே, அறிவு கெட்டவனே, இப்படி நீ செய்யலாமா? பின்னால் ஒரு காலம் வரும், மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை வரும். அந்த வாழ்க்கையில் எல்லாம் வல்ல இறைவன் இந்த உலகத்தில் தோன்றிய முதல் மனிதன் முதல் கடைசியாக தோன்றப் போகிற குழந்தை வரை அனைவரையும் எழுப்புவான். அது விசாரணையின் நாள். அந்த நாளில் இப்போது நீ வலிமையோடு இருக்கிறாய், அப்போது நீ வலிமை குன்றி இருப்பாய். எனக்குத்தான் அப்போது வலிமை இருக்கும். நான் இங்கே பாதிக்கப்பட்டவள், இங்கே முதியவள், இங்கே பெண். ஆனால் அங்கே நான் இறைவனுடைய சன்னிதானத்தில் வலிமையோடு நிற்பேன். அப்போது உன்னுடைய காரியம் ஜெயிக்குமா, என்னுடைய காரியம் ஜெயிக்குமா, பார்த்து விடலாமா என்று அந்த பெண்மணி சொன்னார் என்று நபிகள் நாயகம் அவர்களிடத்தில் அவருடைய தோழர்களான சில இளைஞர்கள் எத்தியோப்பாவில் நடந்த காட்சியை சொல்கின்றார்கள். அந்த பெண்மணி அந்த இளைஞனுக்கு அளித்த பதில் அவனுடைய உள்ளத்தை உலுக்கி இருக்கக்கூடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், சதக்கத் சதக்கத், என்ன அருமையாக அந்த பெண்மணி உண்மையை சொல்லிவிட்டார். கைஃப யுகத்திசுல்லாஹு உம்மத்தன், ஒரு சமுதாயத்துக்கு அல்லாஹ் கண்ணியத்தை தருவானா? எந்த சமுதாயம்? வலிமையானவர்களிடமிருந்து வலிமையற்றவர்களை பாதுகாக்க தவறிய சமுதாயத்தை அல்லாஹ் கண்ணியமாக வைத்திருப்பானா? ஒருபோதும் வைத்திருக்க மாட்டான் என்று சொன்னார்கள். கருத்து என்னவென்றால், வலிமையானவர்கள் வலிமையற்றவர்களை துன்புறுத்தக்கூடாது, வதைக்கக்கூடாது. இந்த வதையும் இந்த துன்புறுத்தலும் தொடருமானால் எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான் 28வது அத்தியாயத்தின் 5வது வசனத்தில், நுரீது அன்ன முன்ன அலல்லதீன ஸ்துத்இஃபு ஃபில் அர்த், பூமியிலே யார் வஞ்சிக்கப்பட்டு வதைக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கே நாம் நம்முடைய உதவியை செய்வதற்கு விரும்புகிறோம் என்று. இறைவனுடைய உதவியை பெறுகின்ற தகுதி வலிமையற்றவர்களுக்கு உண்டு என்பதை வலிமையானவர்கள் மறக்கக்கூடாது. வலிமை குன்றிய மக்களுக்கு உதவிகளை செய்யத்தான் உங்களுக்கு வலிமை வழங்கப்பட்டிருக்கிறதே அன்றி ஆதிக்கம் செலுத்தி ஆணவம் கொண்டு அடக்கி ஒடுக்குவதற்கு அல்ல என்கின்ற இந்த வாழ்க்கை தத்துவத்தை இந்த நபி ஒளி நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.